நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து சம்பளம் வாங்குறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ இதே நேரத்தில் நாம் ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம் அப்படின்னா ஒரு தொழில் முனைவோருக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன என்னென்ன தகுதிகள்லாம் இருந்துச்சுன்னா, என்னென்ன தகுதிகள்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ இதில் முதலாவதாக ஒரு தொழில் முனைவோர் வளர்த்து கொள்ள வேண்டிய தகுதி, முதல் தகுதி என்ன அப்படின்னா வந்து தொடர்பு கொள்ளும் திறன், அதாவது கம்யூனிகேஷன். தொழில் தொடங்குவோருக்கு தொடர்பு கொள்ளும் திறன் வந்து ரொம்பவே அவசியமாக இருக்கணுங்க. இதுதான் ரொம்பவே முக்கியமான திறன் அப்படின்னு சொல்லலாம். இந்த முக்கியமான திறன் இருந்தாலே போதும், தொழில் தொடங்க நினைப்போர் தங்களுடைய தொழில் ஐடியா மற்றும் தேவையான தகவல்களை பிறர்கிட்ட வந்து ரொம்ப ஈஸியாக வெளிப்படுத்த முடியும். ஸோ அதற்கப்புறம் தைரியமாக எதிர்கொள்ளுதல், அதாவது ரிஸ்க் டேக்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில்னாலே அது ரிஸ்க்கு தான். அந்த தொழிலில் வந்து ஏகப்பட்ட சவால்களும் இடையூறுகளும் வர்றது சகஜத்தான். அதை சமாளிக்கக்கூடிய திறன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். சில சமயம் ரிஸ்க் எடுக்க தைரியம் இருந்தால் மட்டும்தான் ஒருவர் தொழில் தொடங்கும் எண்ணத்தை தொடரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கப்புறம் மூன்றாவது வந்து முடிவெடுத்தல் திறன், அதாவது டிசிஷன் மேக்கிங். தொழில் முனைவோர் என்பவர் தன்னுடைய நிறுவனத்தை சுயமாக நிறுவியவராக தான் இருப்பார். ஸோ இவர் மட்டும்தான் நிறுவனருங்கிற பட்சத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து முக்கிய முடிவுகளையும் அவர் தான் எடுக்கணும். ஸோ நிறுவனத்தோட வளர்ச்சிக்கேற்ற சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய முடிவெடுத்தல் திறன் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஸோ முடிவெடுத்தல் திறன் அப்படிங்கிறது ஒரு தொழில் முனைவோருக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று தான். ஸோ நான்காவது வந்து லீடர்ஷிப், அதாவது தலைமை பண்பு. பொதுவாக பணிபுரிகிற இடத்துலையே லீடர்ஷிப் வந்து ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஸோ இந்நிலையில் தொழில் முனைவோர்னு வரும்போது தலைமை பண்பு ரொம்பவே அவசியம். நிறுவனத்தை தொடங்கி நிறுவனத்தோட தேவைக்கேற்ப தனது ஊழியர்களை நடத்தி செல்ல தொழில் முனைவோருக்கு வந்து தலைமை பண்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ அதற்கப்புறம் பன்முக திறமை, அதாவது மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் முனைவோருக்கு இந்த திறமை வந்து ரொம்பவே அவசியம்தான். ஏன்னா நிறுவனத்தை சுய முதலீட்டில் தொடங்குற சமயத்தில் அதிக அளவில் ஊழியர்களை பணியமர்த்துவது சாமர்த்தியமான ஒரு விஷயம் இல்லை. எனவே நிறுவனரே நிறுவனத்தோட செயல்பாடுகள், தேவையான மார்க்கெட்டிங், கணக்கு வழக்கு இவைகள் எல்லாத்தையும் கையாளக்கூடிய பன்முக திறமைகளை கொண்டு இருப்பது நிறுவனத்தை லாப வழியில் கொண்டு செல்ல உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்கப்புறம் மீண்டெழும் ஆற்றல், அதாவது ரெசிலன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பணிபுரிகிற நிறுவனம் வந்து நஷ்டத்தில் போச்சுன்னா நமக்கு வேலை போகும், வேறு பணிக்கு நம்ம போயிடலாம். ஆனால் நாமளே சொந்தமாக தொழில் தொடங்குற சமயத்தில் திடீர் நஷ்டம், ஆபத்து, பின்னடைவு ஏற்படுற சமயங்களில் முழு பொறுப்பையும் முதலீடு பண்ண நாம தான் ஏற்றுக்கணும், அதாவது தொழில் முனைவோர் தான் ஏற்றுக்கணும். ஸோ அந்த சமயத்தில் சோர்ந்துடாமல் மீண்டெழுவதற்கான வழிகளை உடனே ஆராய்ந்து நிறுவனத்தை மீட்டெடுக்க செயல்படுவது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த திறனும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்தான்.
ஸோ ஃபைனலாக நாம் பார்க்க இருக்கிறது வந்து இனோவேஷன், அதாவது புதுமை. ஸ்டார்ட் அப்னாலே புதிய எண்ணங்களோட தொடங்கப்படுற நிறுவனம் தான். எனவே நீங்கள் தொழில் தொடங்க நினைக்கிற நிறுவனத்தில் என்ன புதுமை இருக்குது, அந்த புதுமையான ஐடியா மக்களுக்கு எந்த விதமான பலன் அளிக்கும், அதை வந்து சந்தைப்படுத்தக்கூடியதா அப்படிங்கிற பல விஷயங்களை, பல கேள்விகளுக்கு வந்து நமக்கு பதில் இருக்கணும். ஸோ இந்த ஏழு திறன்களும் தான் ஒரு தொழில் முனைவோருக்கு தேவையான தகுதிகள். இந்த ஏழு திறன்களும் இருந்தால் மட்டும்தான் அந்த நிறுவனம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.